கணேஷா எங்க கிளம்பிட்டு இருக்கீங்க?
நான் என்னோட தீவிரமான பக்தை வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கேன்.
நானும் உங்க கூட வரேனே.
நாம் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய குளத்துக்கு போக போகிறோம். அம்மா, நீங்களும் வர்றீங்களா?
நான் அப்பா கூட வர்றேன், நீ முதல்ல கிளம்பு.
கணேஷா, நம்மளோட ட்ரிப் ரொம்ப ஜாலியா இருக்கும் போலயே.
கண்டிப்பா, நீ என் கூட வர்ற இல்லை, ஜமாய்ச்சிடலாமே. நாம் இப்போ பெரிய குளத்துக்கு வந்துட்டோம்.
கணேஷா, உன்னை வரவேற்க பெரிய கோலம் போட்டிருக்காங்க.
அம்மா சொன்ன மாதிரி எனக்கு முன்னாடி இங்கே வந்துட்டாங்களே. அம்மா அழகா இருக்காங்க. நான் நினச்ச மாதிரியே என்னோட பக்தை நாகலாவண்யா எவ்வளோ அழகா அலங்காரம் பண்ணியிருக்காங்க.
நீயும் தான் தக தகன்னு மின்னுறியே கணேஷா.
எனக்கு பிடிச்ச அருகம்புல் மாலை, எருக்கம்பூ மாலை எனக்கு போட்டு விட்டுருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச கொழுக்கட்டையும் இங்கே இருக்குது.
கணேஷா, எனக்கும் கொஞ்சம் மீதி வை.
நல்லா வயிறு நிறைஞ்சிடுச்சு. என் பக்தையும் அவர்களது குடும்பமும் எல்லா வளங்களும் பெற்று நலமாக வாழ ஆசிர்வதிக்கிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, குணாநிதியே குருவே சரணம். குறைகள் களைய இதுவே தருணம், குறைகள் களைய இதுவே தருணம். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துகள்.
வாழ்த்துக்கள்.